ஹே காய்ஸ், நம்ம லாஸ்ட் பேட்ச்சில் ப்ரீட் ஆகி ஹேட்ச் ஆன ஃப்ரைஸ் எல்லாத்தையும் ட்ராக்கோ கிட்ட இருந்து செப்பரேட் பண்ணியாச்சு. பாவம் நம்ம ட்ராக்கோ தான் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கான்.
எல்லாருமே பொண்டாட்டி புள்ள வச்சுக்கிறாங்க. யாரு பாவமோ யாரும் விடாது. நான் சொல்றேன், நான் வெறும் வயித்தோட சொல்றேன்.
ஆமாங்க, பேசிக்காகவே பீட்டாஸ் எல்லாம் அதுங்க குட்டியை பிரிச்சுட்டா 2 டேஸ்க்கு ஃபுட்டு சாப்பிட்டாது ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆயிரும். நம்ம தான் கொஞ்சம் கேர் பண்ணி பார்த்துக்கணும். ஆஃப்டர் ப்ரீடிங் பீட்டாஸ்க்கு லைஃப் ஃபுட் நம்ம கண்டிப்பாக கொடுக்கணும். இங்கே பாருங்களேன், நம்ம ட்ராக்கோ எவ்வளோ ஃப்ரைஸ் காப்பாற்றிருக்காங்க. நல்ல பேரண்ட்ஸை சூஸ் பண்ணி ப்ரீடிங் விட்டால் நீங்களும் இந்த மாதிரி 500 ஃப்ரைஸ் வரைக்கும் ஹேஷ் பண்ணலாம். இந்த ஃப்ரைஸ்க்கு ஃபஸ்ட்டு ஃபுட்டாக நம்ம வினிகரில் கொடுத்தே ஆகணும். 3 டேஸ் வினிகரில் கொடுத்துட்டு அப்புறம் நம்ம ஆர்டிமியா கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். வினிகர் ஈலும் ஆர்டிமியாவும் சிம்பிளாக எப்படி ரெடி பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். ஆனால் நம்ம ட்ராக்கோவை பார்த்தா தான் கொஞ்சம் பாவமாக இருக்குது.
இது ஆக்ஷன் மேடம். மேடம், இது ஆக்ஷன். இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, அவன் நல்ல நல்ல ஆக்ஷன் பண்ணுவான்.
சரி, இந்த பயபுள்ளைக்காக ஒரு லைக்கை போட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. பாய்.